ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் பெருமாள் கோவில் புளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, இதை வந்து நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு தட்டில் சேர்த்துட்டு ஆற வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் ஒரு லைட் ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துட்டு இதையும் லைட் ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம எள்ளுக்கு நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு. இதை நல்லா படபடன்னு பொரியணும். நல்லா பொரிஞ்சதும் நம்ம பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கருப்பு எள்ளுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை எள்ளு கூட பயன்படுத்திக்கலாம். அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வறுத்ததும் ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் கொட்டிட்டு நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம புளி காய்ச்சல் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், 4 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆக நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்ச இந்த பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலையே நல்லா வறுத்து விடுங்க. நல்லா இது வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அப்புறம் நான் வந்து ஒரு பெரிய கொய்யாப்பழ சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதித்து நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நான் வந்து சாதம் ஒரு அரை கிலோ அரிசியை வேக வச்சு நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு ஆற வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பொடியை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூவிட்டு அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்புறம் வேர்க்கடலை முந்திரியெல்லாம் நம்ம ஆப்ஷனல் தான். இது நல்லா வறுத்த வேர்க்கடலையாக நான் வந்து ஒரு 1/4 கப் வேர்க்கடலை இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நல்லா கிளறிக்கலாம்.
இதை வந்து எப்பயுமே புளி சாதம் செய்யும் போது நம்ம வந்து ஒரு மணி நேரமாவது சாதத்தை வந்து இந்த புளி காய்ச்சல் கூட நல்லா ஊற விட்டுட்டு தான் நம்ம பரிமாறணும். உடனே பரிமாறணும்னா ஒன்றுமே தெரியாது, ரொம்ப காரமாக புளிப்பாக தெரியும். நம்ம சாதத்து கூட நல்லா ஊற வைக்கணும். இந்த புளி காய்ச்சலும் சாதமும் நல்லா ஊறி வரணும். இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம். நான் அதுக்கு வந்து ஒரு 4 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 2 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தடிமனாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நம்ம தோசைக்கல்லில் சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கை திருப்பி போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்கும். இது புளி சாதத்துக்கு மட்டும் இல்லை, லெமன் ரைஸ்க்கு, தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த உருளைக்கிழங்கை பெரட்டி விடுங்க. ரொம்ப ட்ரை ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். கொஞ்சம் லைட்டாக அந்த மிளகாத்தூள் இருக்கணும், அப்போவே நீங்கள் எடுத்துட்டு திருப்பி விடுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி விட்டுட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி போட்டு இன்னும் ஒரு 3 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் நல்லா திருப்பி விட்டுட்டு எடுத்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை இந்த புளி சாதத்துக்கு கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், லெமன் ரைஸ் இது எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.